வணக்கம் மக்களே, நான் உங்க கார்த்திக். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உலக புகழ் வாய்ந்த மதுரை சித்திரை திருவிழா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட இப்போ தான் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் பல விஷயங்கள் சிறப்பாக நடந்திருந்தாலும் சில அசம்பாவித செயல்பாடுகளும் நடந்திருக்கு அப்படின்னு அதுதான் இப்போ வந்து பெரிய டாக்காக போயிட்டு இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நிறைய வீடியோ இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கான வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். மதுரை சித்திரை திருவிழா. இந்த மதுரை சித்திரை திருவிழா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டும் கொண்டாடாம உலகில் இருக்கிற பல்வேறு பகுதிகளில் இருக்கிற மக்களுமே வந்து இந்த ஒரு திருவிழாக்காக வெவ்வேறு நாடுகள்ல இருந்தாலும் அந்த டிராவல் பண்ணி வந்து இங்கே பண்ணிட்டு போறாங்க. இது பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப உலக புகழ் வாய்ந்ததாக கொண்டாடப்படுது. இதுல இருக்கிற ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது இரநூறு முந்நூறு வருஷமாவே வந்து இந்த திருவிழா கொண்டாடிட்டு வராங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட திருவிழா இப்போ சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து நிறைய பேர் இன்டர்வியூல எடுத்திருப்பாங்கல்ல, அவங்கள இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கப்ப பல ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்க. ஒரு எழுபது எண்பது வயசு தாண்டவங்களாம் வந்து நாங்கள் பல வருஷமா தொடர்ந்து இந்த திருவிழா வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடியோ பா அவங்க சொல்ற அவங்க கொடுத்துருக்க இன்டர்வியூல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுமே வந்துட்டு உங்க வ- வராம இருந்தீங்கன்னா உங்க வாழ்நாளில் ஒரு டைம் ஆச்சும் இந்த திருவிழா வந்து அட்டன் பண்ணி போயிருங்க, அப்படின்னா தான் உங்க வாழ்வின் அப்படின்னா தான் உங்க வாழ்வோட பிரதிபலனையும் அடைய முடியும் அந்த மாதிரி சொல்றாங்க. இப்போ பாருங்க, ஒரு எழுபது எண்பது வயசுல இருக்கிறவங்க வந்துட்டு இப்படி ஒரு வார்த்தை அவங்க வாயிலேருந்து வருதுன்னா இந்த இந்த ஒரு திருவிழா மேல இருக்க அவங்க நம்பிக்கையை பார்த்துட்டீங்களா, அங்க வந்துட்டு போனா அவங்களோட கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமா தீந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப நம்புறாங்க. அப்புறம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது மதுரையில் இருக்கிற மக்கள் மட்டும் கொண்டாடாம, அதை முன்னாடியே சொன்னாங்க, மதுரை மக்கள் மட்டும் கொண்டாடாம உலகில பல்வேறு வர்ற மக்கள்னாலும் இந்த திருவிழா வந்து ரொம்ப பெரிய ஒரு கிராண்டா கொண்டாடுறாங்க. என்னதான் ஒரு இந்து மதத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு திருவிழாவா இருந்தாலும் இந்து மதத்து மக்கள் மட்டும் கொண்டாடாம கிறிஸ்டின், முஸ்லீம் என எல்லாத்தாலுமே வந்து அப்படியே ஒரு கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் நடந்த திருவிழாவில் பார்த்துட்டீங்கன்னா கூட ஒரு முஸ்லீம் நண்பர் ஒருத்தர் வந்து பல இந்த வருஷம் மட்டும் இல்லை, அவர் ஒரு முப்பது நாற்பது வருஷமாவே வந்து ஆஹ் சித்திரை திருவிழாவுக்கு வர எல்லாத்துக்குமே வந்து இலவசமா நீர்மோர், கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வருஷம் கொடுத்தாரு, அவர் நிச்சயம் பார்த்துருந்தோம். இது மாதிரி வந்து எல்லா மதத்து மக்களாலையும் எல்லா ஜாதியினராலுமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழாவா இந்த மதுரை சித்திரை திருவிழா பார்க்கப்படும். பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து இந்த அழகர் ஆத்துல இறங்குற திருவிழா வந்து அவ்வளவு சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு அந்த ஆத்துல இருக்கிற தண்ணியில ஜாலியாக விளையாண்டுட்டு இந்த திருவிழாவை சிறப்பாக கண்டு கழிச்சுட்டு போறாங்க. இந்த திருவிழா வந்து மொத்தம் இருபத்தி ரெண்டு நாள் கிட்ட நடக்குது. மதுரை மீனாட்சியோட அவங்க திருமணத்துல ஸ்டார்ட் பண்ணி அழகர் ஆத்துல இறங்குற திருவிழாவோட மொத்தமா இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் வந்து இந்த திருவிழா நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்துட்டீங்கன்னா மொத்தம் ஒரு பதினஞ்சு லட்சம் பேருக்கு கிட்ட இந்த திருவிழாக்காக வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா வெளியிட்டிருக்காங்க. இது இந்து மதத்து மக்கள் மட்டும் கொண்டாடாம ஜாதி மத வேறுபாடு இல்லாம எல்லா மக்களுமே கொண்டாடுறதுனால ஒரு பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல இங்க வந்து டிராவல் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த இருபத்தி ரெண்டு நாள் நடக்கிற திருவிழாவில முக்கியமான ஒரு நாளா கருதப்படுது எதுன்னு பார்த்துட்டீங்கன்னா அழகர் ஆத்துல இறங்குறது. மதுரையில இருக்கிற தன்னோட தங்கச்சி கல்யாணத்துக்காக அழகர் வந்து அழகர் மலையிலிருந்து வராரு. ஆனா அவர் வர்றக்குள்ள அந்த திருமணம் நடைபெற்று முடிஞ்சது. அந்த நம்ம வர்றக்குள்ள அந்த திருமணம் நடைபெற்று முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற கோபத்துல வந்து அவர் அங்க மதுரையிலேருந்து கிளம்பி வந்து இந்த வைகை ஆத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அழகர் மலைக்கே போறாரு அப்படிங்கறதுதான் வந்து ஒரு ஐதீகமா கருதப்படுது. இப்படி அவர் வந்து அழகர் ஆத்துல கோபமா வர்றப்ப அந்த அவரோட கோபத்தை தணிக்கிறதுக்காக தான் இந்த நீரெல்லாம் எடுத்து அந்த அழகர் சிலை அவர் வர குதிரையுமே அவர் மேலேயுமே தெளிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. இது மாதிரி புராணங்கள் பல புராணங்களை வந்து இதுதான் ஒரு கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோபத்தை குறைக்கிறதுக்காக அவர் மேல தண்ணி பீச்சி அடிக்கிறாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு தோல் பை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆட்டு தோலை வச்சு ஏற்படுத்தி பல தலைமுறைகளாகவே அதை மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு நேர்த்தி கடன் இருந்து ஒரு அவங்க ஏதாச்சும் வேண்டுதல் வச்சிருந்தா அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா இந்த அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடி இருந்து விரதம் இருந்து அந்த விரதம் கரெக்டாக அந்த இறங்குறப்ப வந்து அந்த ஆட்டு தோல் வாங்கி அதுக்கு தேவையான பூஜைகள்லாம் பண்ணிட்டு அதுக்குள்ள நீர் ஃபில் பண்ணி அது அழகர் ஆத்துக்குள்ள இறங்குறப்ப அது மேலே அடிச்சு அவரோட கோபத்தை தணிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த இந்த திருவிழாவோட ஒரு முக்கியமான செயல்பாடாக இருக்கு. அப்படி அவங்க தோல் பை வாங்குறது வந்து இப்போ இதுக்காகவே அந்த தோல் ஆட்டு தோல் இருக்குல்ல, அது வந்து ஒரு மூணு லிட்டர்ல இருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பிடிக்கிற மாதிரி ஆட்டு தோல்ல வச்சு அந்த பையெல்லாம் ஏற்படுத்தி தராங்க. இப்போ வாங்கினோடனே அப்படியே யூஸ் பண்ணாம அவங்க வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணி அந்த ஆட்டு தோல் சொல்லியிருந்தாங்க, அந்த தோலுக்கு வந்து வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த தோலை எடுத்துட்டு வந்து அழகர் ஆத்துல இறங்குறப்ப அவங்க மேலே நீர் பீச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. தங்களோட நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்காக ஆட்டு தோல் பை வாங்கி அதுல குழாய் ஃபிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ சில வருஷங்களா என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுலேயே தொழில்நுட்பத்தை உள்ள கொண்டு வரக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏர் ப்ரெஷர்ல ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கிற குழாய்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்து நம்ம மேனுவலாக அழுத்தாம அந்த ஏர் ப்ரெஷர் மூலியமா தண்ணி பீச்சி அடிக்கிற மாதிரி இருக்கிற குழாய் யூஸ் பண்றப்ப பல வருஷங்களா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த அழகரோட சிலைக்கும் அந்த அழகரோட தங்க குதிரைக்கும் பாதிப்புகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு யூஸ் பண்ற நகைகள்லையுமே இப்படி ஏர் ப்ரெஷர் மூலியமா அடிக்கிறப்ப ஃபோர்ஸாக தண்ணி போய் அடிக்கிறனால அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அங்கே கோயில் நிர்வாகத்துல வந்து அரசாங்கத்துக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, இப்படி அதெல்லாம் பயன்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு. அதை ஏற்றுக்கிட்டு ஆமாம் அது மாதிரி யூஸ் பண்ணாங்கன்னா சிலைக்கும் அந்த குதிரைக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆபத்து வந்துடும் அப்படின்னால மேனுவலாக யூஸ் பண்ணுற அந்த நீர்ப்பை வச்சு மட்டும்தான் அங்கே அழகர் மேலே தண்ணி அடிக்கணும், இப்படி ஏர் ப்ரெஷர் மூலியமா அடிக்கிற மாதிரி இருக்கிற குழாய்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணிட்டாங்க. அப்படி தடை பண்ணியுமே அதையும் மீறி யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து இப்போ இந்த இந்த வருஷமே வந்து நிறைய பேர் அதவே யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேர்த்திட்ட இருந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல கூடுறப்ப வேற எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக போலீஸ் நிறைய பேர் அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபடுத்தப்பட்டிருந்தாங்க. அப்படி ஈடுபடுத்தப்பட்டிருக்கப்ப வந்து அவங்களும் ட்ரோன் கேமராலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரோன் யூஸ் பண்ணிட்டு போலீஸோட ட்ரோன்ல வந்து அங்கங்கே பறக்க விட்டு இருந்திருக்காங்க. அதையுமே வந்துட்டு அந்த ட்ரோனை பிடிக்கிறதுக்கு வந்து சில இளைஞர்கள் வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. அது வந்து பாதுகாப்பு பணிக்காக ஏற்படுத்தப்பட்டு இருக்க ட்ரோனை வந்து பிடிச்சி விளாடுறது விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறக்காக போலீஸ் அவங்கள வந்து அந்த இளைஞர்கள் அப்படி விளையாண்டுட்டு இருந்த இளைஞர்கள் எல்லாம் பிடிச்சி சின்ன வார்னிங் மாதிரி கொடுத்துட்டு சின்ன குட்டி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு வார்ன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அந்த பேஜ் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணிக்க பாருங்க. ஒரு பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த ட்ரோனை பிடிக்க முயற்சி செஞ்சனால அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
டேய் டேய் சோழமுத்தா, போச்சா?
காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே. என்ன தலை?
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி இப்படி போலீஸ்ல வார்னிங்லாம் கொடுத்து அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விதமாக தான் இந்த திருவிழா முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நிறைய போலீஸ் பாதுகாப்பு பணிக்கு ஈடுபடுத்திட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருந்துமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த சித்திரை திருவிழாவில் ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, குடும்பத்துல நடந்த ஏதோ சின்ன பிரச்சனைக்கு அழகர் ஆற்றுல இறங்குற அந்த பகுதியிலேயே வந்து ரெண்டு பேர்த்த வந்து பயங்கரமான ஆயுதங்களை வச்சு தாக்கியிருக்காங்க. ஒரு மர்ம நபர்கள்னால தாக்கப்பட்டு ரெண்டு பேர் வந்து பலத்த காயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதுல வந்து ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு, இன்னொருத்தர் வந்து இப்பதான் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. இப்படி வந்து உலக புகழ் வாய்ந்த ஒரு திருவிழாவில் வந்து அவங்க முன் விரோதம் காரணமாக இப்படி ஒரு கொலை தாக்குதல் நடத்துறது ஏற்றுக்கக்கூடியது இல்லை. இப்படி வந்து என்னதான் பகை இருந்தாலுமே வந்து அதுவும் இத்தனை பேர் கூடுற இடத்துல இது மாதிரி ஒரு தவறான செயல் நடந்தது மக்கள், மதுரை மக்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு. இதனால இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த சித்திரை திருவிழாவில் இது ஒரு மறக்க முடியாத துயர சம்பவமா கருதப்படுது. காவல்துறை வந்து அவங்கள யாரு யாரு தவறு செஞ்சாங்களோ அவங்கள கூடிய சீக்கிரமே நாங்கள் கைது பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.